இதுதான் நீங்க அரசு பள்ளியை நடத்துற லட்சணமா அன்பில் சார்? திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்திய அளவுல தமிழ்நாட்டோட கல்வித்தரம் உயர்ந்திருக்கு. அரசு பள்ளி மாணவர்களோட கல்வி வளர்ச்சியில நாங்க சாதனை செஞ்சுட்டோம்னு வாய் கூசாம பொய்ய குடோன் கணக்குல பேசி வரும் ஸ்டாலினும் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷும் உங்க விளம்பரத்துக்காக தயவு செஞ்சு அப்பாவி மாணவர்களோட வாழ்க்கைய பலிகடாக்காதீங்க. பள்ளிக்கூடம் வெறும் கல்வி அறிவை பெருக்க மட்டும் இல்ல, தனி மனித ஒழுக்கத்தையும் கத்துக்கிற இடம்னு சொல்லுவாங்க. ஆனா திமுக ஆட்சியில பள்ளிக்கூடங்களோட நிலைமை அப்படியா இருக்கு? school கேம்பஸ் உள்ளேயே கஞ்சா ஈஸியா கிடைக்குது. ஸ்டூடெண்ட்ஸோட பேக்ல அரிவாள் இருக்கு. இப்படி திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து அரிவாள் கலாச்சாரமும் கஞ்சா கலாச்சாரமா தான் பள்ளிக்கூடங்களோட நிலைமை இருந்துட்டு இருக்கு. அதுல இப்ப புதுசா ஒண்ணு ஆட் ஆகிருக்கு. சென்னை புழுதிவாக்கம் அரசு தொடக்க பள்ளியில பேனா மைய கீழே கொட்டினதுக்காக பட்டியல் சமூகத்தை சேர்ந்த சிறுமிய மாப் ஸ்டிக்காலே head master கொடூரமா தாக்கி அடிச்சிருக்காங்க. பாவம் அந்த பிஞ்சு குழந்தை வலி தாங்க முடியாம வெளியே அழுதுட்டே ஓடியாந்துருக்கு. ஆனா அப்பவும் விடாம முடிய பிடிச்சு இழுத்து போட்டு கொடூரமா தாக்கியிருக்காங்க. அப்படி அடிச்சதால அந்த குழந்தைக்கு தலையில ரத்த கசிவு ஏற்பட்டு இப்ப மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல அட்மிட் பண்ணிருக்காங்க. என்னோட இடத்துல வந்து நீ பேசிட்டு போயிட்ட, உன்னை சும்மா விட மாட்டேன்னு வீரவசனம் பேசும் கல்வித்துறை அமைச்சர் என்னதான் பண்ணிட்டு இருக்காரு? இப்படி கொலைவெறி தாக்குதல் நடத்துறதுக்கு யார் அனுமதி கொடுத்தது? school டீச்சர்ஸ்லாம் ரூல்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்றாங்களா இல்லையா? இது போல நடக்கிற அசம்பாவிதங்களுக்கு யார் தான் பொறுப்பு?
படிச்சு படிச்சு சொன்னேனேடா, கண்டிஷன்ஸ ஃபாலோ பண்ணுங்கடா பண்ணுங்கடான்னு, கேட்டீங்களா?
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.